Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்கள் தவெக கட்சி தலைவரானதுக்கு அப்புறம் முதல் முதல் பப்ளிக் அப்பியரன்ஸ் கொடுத்திருக்காரு. அதுவும் மாணவர்களுக்கு மத்தியில் கொடுத்திருக்காரு அப்படின்றதான் இப்போ ஹாட் டாபிக்கா இருக்கு. இதுல பலவிதமான விமர்சனங்கள் வருது. ஒவ்வொரு விமர்சனமா என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதற்கு அந்த விமர்சனம் சரியானதா தவறானதா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மாணவர்களுக்கு முக்கியமான ஒரு அட்வைஸ் கொடுத்திருந்தார் vijay அவர்கள். அதாவது say no to drugs, say no to temporary pleasures அப்படின்னு கொடுத்திருந்தாரு. அது உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க மிக மிக முக்கியமாக, அதுவும் vijay போல ஒரு மாணவர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் இன்ஃப்ளூயன்ஸ் செய்யக்கூடிய ஒரு நடிகர் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்வைத்தது உண்மையில் பாராட்டத்தக்க விஷயம் அப்படின்னு தான் சொன்னோம். பட் அதற்கு கவுண்டரா என்ன வந்து சொல்றாங்கன்னா, vijay அவர்கள் சினிமாவில் இந்த மாதிரி எல்லாம் சரக்கடிக்கிற மாதிரி இருக்கட்டும், சிகரெட் பிடிக்கிற மாதிரி இருக்கட்டும், பொண்ணுங்க பின்னாடி சுத்துற மாதிரி, இந்த மாதிரி பலவிதமான கேரக்டர்லாம் நடிச்சாங்க. இவரே சினிமாவில் இப்படி நடிச்சுட்டு வெளியில வந்து இப்படி அட்வைஸ் கொடுக்கலாமா அப்படின்றாங்க. அது ஒரு முட்டாள்தனமான வாதம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். காரணம் என்னன்னா, சினிமாவும் அரசியலும் நிச்சயமாக ஒன்று கிடையாது. சினிமாவை பார்த்து தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது சினிமாவில் வந்து ஏழைகளுக்கு நல்லது பண்ணுறாங்க, பணக்காரங்களை எதிர்த்து, ஐ மீன் அநீதியை எதிர்த்து அப்படி போராடுறாங்க, ஸோ அதை நம்பி அதுதான் உண்மையான கேரக்டர் நம்பி ஓட்டு போட்டுறீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. பட் அப்படி கேட்குறவங்க தான் பதிலுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க சினிமாவில் வந்து அவங்க குடிச்சிட்டு நிஜ வாழ்க்கையில வேற மாதிரி இருக்காங்க அப்படின்னாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில இருந்தாலும் தப்பு, இல்லைன்னாலும் தப்பு அப்படின்றது தான் இவங்க ஒரு ஸ்டாண்டா இருக்கு. ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் எப்படி எழுதப்படுகிறதோ அதற்கேற்ற மாதிரி தான் ஒரு நடிகர் வந்து நடிச்சாகணும். ஒரு நடிகர் வந்து ஒரு கேரக்டர் வந்து குடிகாரனா இருந்து திருந்தி வாழ்ற மாதிரி அப்படின்னு ஒரு கதையை செட் பண்ணாங்கன்னா அதற்கு குடிக்கிற சீன்ல வந்து அந்த நடிகர் நடிச்சுதான் ஆகணும். ஸோ அப்படியே நான் வந்து உத்தம புத்திரனா நடிக்கணும் அப்படின்னு ஒரு நடிகர் கண்டிஷன் போட்டு தான் அப்படி ஒரு சங்கல்பம் வச்சு தான் நடிக்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. ஸோ vijay அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான கேரக்டர் வாய்த்ததோ அது மாதிரி நடிச்சார். அவர் ராணுவ வீரராகவும் நடித்திருக்கிறார், விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியும் ஒரு படம் நடிச்சிருக்கார். ஸோ அதெல்லாம் வந்து கதையோட கேரக்டர்ஸ் அப்படின்னு தான் பார்க்கணும். வெளியில பொது மேடையில அவர் என்னென்ன பேசுகிறார் அப்படின்றத வைத்து தான் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்லணும் அப்படின்றது நம்ம கருத்து. பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. அதாவது vijay அவர்கள் அரசியல் பேசிய இடமே தவறான ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. காரணம் என்னன்னா, 18 வயசு நிரம்பியவர்கள் தான் வாக்களிப்பதற்கு தகுதியுடையவர்களாக இருக்கிறாங்க. 18 வயசு கீழே இருக்கிறவங்க கிட்ட அரசியல் பேசினது தவறான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, vijay அவர்கள் ஒரு சாமர்த்தியமான மூவ் பண்றதா நினைக்கிறாரு. அதாவது இவங்கெல்லாம் 18 வயசு ஆனதுக்கு அப்புறம், அந்த 10th +2 students எல்லாம் 18 வயசு ஆனதுக்கு அப்புறம் நேரடியாக வாக்கு செலுத்துறதுக்கான அந்த ஏஜ் வரும்போது vijay அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கணக்கு போடுறாரு அவர் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. பட் இது ஒரு ஆபத்தான கணக்கு அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அரசியல் பேசுனா என்னன்னு புரியாத வயசு அது, இப்போ 18 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு. ஸோ அவங்க கிட்ட அரசியல் பேசுறதுன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரெயின் வாஷிங்க்கு சமமான விஷயம் அப்படின்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதே சமயம் படித்தவர்களெல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்ற கருத்தை 10th 12th முடிச்சவங்க கிட்ட வைக்கிறதும் தவறுன்னு பாக்குறாங்க. காரணம் என்னன்னா, அரசியலுக்கு வருவதற்கான ஏஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. அதாவது ஒரு எம்பி ஆகவோ எம்எல்ஏவாகவோ இல்லை குறைந்தபட்சம் கவுன்சிலராகவோ ஆகணும்னா 25 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் சொல்லுது. ஸோ 18 வயசுல ஓட்டுரிமை பெரும் ஒரு இளைஞன் 25 வயசு வரைக்கும் அந்த அரசியலை வெளியிருந்து கவனிக்கிறாங்க. 25 வயசு நிரம்பியதற்கு அப்புறம் நீங்க அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்றது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஆப்டான ஏஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிற அந்த குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் கிட்ட vijay அவர்கள் இப்படி பேசியிருந்தா அது தவறாக இருந்திருக்காது. மாறாக இன்னும் கல்லூரிக்கே போகாத, கல்லூரிக்கு போகக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட பேசினது ஒரு தவறான விஷயம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இது இனிவரும் காலங்களில் vijay திருத்திக் கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் முக்கியமாக தமிழக அரசு சமீப காலமாக சில பல வருடங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்ன்ற ரேங்கிங் சிஸ்டம் வந்து அவங்க அபாலிஷ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரேங்கிங் மூலமாக ஒரு அன்வான்ட் கம்பேரிசனும் அன்வான்ட் ப்ரெஷரும் வருது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணதால நிறைய தரவுகளின் அடிப்படையில் அவங்க அதை உறுதி செஞ்சதால அந்த ரேங்கிங் சிஸ்டமே நாங்கள் இனிமேல் வைக்க போறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் vijay அவர்களுக்கு இந்த ரேங்கிங் சிஸ்டத்தை மீண்டும் தூசி தட்டி கொண்டு வருகிறாரா அப்படின்ற ஒரு பார்வையும் கல்வியாளர்கள் மத்தியில் இருக்குது. அதாவது இவர்களுக்கு டேட்டா கொடுப்பது யார் அப்படின்ற ஒரு கொஷினே இருக்குது. ஒரு கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணாத டேட்டாவை இவங்க எங்கேருந்து எப்படி கலெக்ட் பண்றாங்க, இவர்களுக்கு டேட்டா கொடுப்பது யார் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இவர் பரிசுகள் வழங்குகிறார் அப்படின்னாலும் தமிழக அரசு வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த ஒரு முறையை அதே தமிழக அரசோட டாப் பொசிஷனுக்கு வர நினைக்கும் vijay அந்த வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த முறையை மீண்டும் கொண்டு வருவது ஆபத்தான அரசியலா இல்லை அறிவுபூர்வமான அரசியலா அப்படின்ற ஒரு விவாதமே இனி வரும் காலங்களில் தொடங்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதை தவிர்த்து மற்றபடி அரசியல் கட்சி தலைவராக இங்கே vijay பங்கேற்றாரா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா இது அரசியல் ஒரு மாநாடு கிடையாது. அரசியல் பேசுவதற்காகவே இதை அவர் கூட்டவில்லை. அதோட சோல் பர்பஸ் என்னன்னா அவங்களுக்கு 10th +2 மாணவர்களுக்கு வந்து பரிசுகள் கொடுக்கணும் அப்படின்றதான். அதில் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம வந்து கவனிச்சிருக்கோம். நாங்குநேரியில் அந்த ஜாதிய வன்கொடுமைக்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவன் கிட்ட வந்து அவங்க போட்டோ எடுத்தது உண்மையிலேயே ஒரு பாராட்டு வேண்டிய ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். இந்த மாதிரி தாக்குதலுக்கு உள்ளான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்னுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கும் அப்படின்ற மறைமுக அரசியல் செய்தியை நிச்சயமாக vijay கொடுத்திருக்கிறார் அப்படின்னு வந்து நம்புவோம். இது ஒரு ஆரோக்கியமான வரவேற்புக்கு உரிய ஒரு அரசியல் இதுதான். பட் அந்த அரசியலை எங்கே பேசியிருக்கிறார் அப்படின்றதையும் வந்து பார்க்கணும். At the same time Vijay அவர்கள் ரசிகர்களை எங்கேயும் சந்திக்கவில்லை, பிரஸ்ஸையும் எங்கேயும் சந்திக்கவில்லை, பொதுமக்களையும் எங்கேயும் சந்திக்கவில்லை, மாணவர்களிடையே மட்டும்தான் இந்த உரை நடந்திருக்கிறது. ஆல்ரெடி vijay வந்து 10 நிமிஷம் தான் பேசுவார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே தகவல்கள் வெளியிருந்த நிலையில தோராயமாக 10 நிமிஷம் தான் vijay அவர்கள் பேசியிருந்தார். பட் புதிதாக அரசியலுக்கு வரும் vijay அவர்கள்கிட்ட ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தது, என்ன பேச போகிறார் அப்படின்றது இருந்தது. இந்த இடம் அதற்கான இடம் இல்லை அப்படின்னாலும் ஆழமான கருத்துக்கள் ஏதாவது vijay வைத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்ற பதில் தான் இருக்கிறது. காரணம், அவர் சொன்ன எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட்டான பதிலாக தான் இருக்கிறது. அதாவது சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்றது ஒரு விஷயம் மட்டும்தான் ஆளும் கட்சியான திமுகவுக்கு எதிரான மறைமுக செய்தியாக இருந்தது. மற்றபடி நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றதாகட்டும், மற்றபடி அரசியலுக்கு படித்தவர்கள் வரணும், இவங்க வரணும் அவங்க வரணும், நீங்கள்லாம் ஆர்வம் காமிக்கணும் அப்படின்லாம் ரொம்ப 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 நார்மலான ஜென்ரலைஸ்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் பெரும் கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமாக ஒரு செய்தி மாறி இருக்கிறது. vijay அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை கண்டனத்திற்குரியதாக மாறி இருக்கிறது. அரசியலை ஒரு வேலை வாய்ப்பாக பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னது வந்து பல தரப்புகளிலிருந்தும் கண்டனங்கள் ஏற்படுகிறது. காரணம் என்னன்னா, அரசியலை ஒரு தொழிலாக பார்க்கும் நபர்களால் தான் இன்று லஞ்சம் முதல் ஊழல் வரை அனைத்தும் பெருகி இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பார்க்க முடியும். அரசியலுக்கு போனால் அது ஒரு பிஸ்னஸ் பா, நம்ம போட்ட பணத்தை திருப்பி எடுத்துடலாம், அது ஒரு தொழில், அது வந்து ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறதால தான் இங்கே இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும், அதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு வர vijay அவர்கள் அதையே ஒரு வேலை வாய்ப்பாக பாருங்கன்ட்டு எதிர்கால சந்ததியினரான மாணவர்களிடம் சொன்னது மிக மிக பெரிய கண்டனத்திற்குரிய விஷயமாக மாறி இருக்கிறது. ஸோ vijay அவர்கள் அடிப்படை அரசியல் புரிதலில் தவறு மேற்கொள்கிறார் அப்படின்னு நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. vijay இந்த விஷயங்களை வரும் காலங்களில் மாற்றாமல் போனால் அவருடைய அரசியல் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அண்ட் பாஜக தரப்பிலிருந்து எப்பவுமே vijay அவர்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு ஏழாம் பொருத்தமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது பாஜக தரப்பிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. vijay அவர்கள் படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே படித்த ஒருவர், ஐஐஎம்ல படித்தவர், வேலை அனுபவம் பார்த்தீங்கன்னா IPS எல்லாம் முடிச்சிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக பாஜகவில் இருக்கிறார். ஸோ அவர் சொன்ன மாதிரி படித்த ஒரு இளைஞர், உயர் பதவியில் இருந்த ஒரு இளைஞர் அது வேண்டாம் என்ற அரசியலுக்கு வந்தது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஸோ vijay அவர்கள் பாஜகவை பாராட்டுகிறாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினை வந்து சர்க்காஸ்டிக்காக அவங்க வச்சிருக்காங்க. ஸோ vijay அவர்களே இதுக்கு மேபி அவர் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டி வரலாம். இன்னொரு அறிக்கை தவெகவிடம் வந்து வருமா அப்படின்றது தெரியல. பட் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான காமனான அரசியல் பேசக்கூடிய விஷயங்கள் தான் vijay பேசியிருக்கிறார். ஆனால் அந்த அரசியலும் +2 10th மாணவர்கள் கிட்ட பேசியிருக்க வேண்டாம் அப்படின்னு தான் பல தரப்பினரான கருத்தாக இருக்கிறது. முக்கியமாக அரசியலை வேலை வாய்ப்பாக பார்க்க வேண்டியது அப்படின்னு vijay சொன்னது ரொம்ப ரொம்ப தவறான கருத்து அப்படின்றதான் பொதுமக்கள் கிட்ட இருக்குது. vijay அவர்கள் அந்த பேசிய 10 நிமிட பேச்சு பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அவர் சரியான பாதையில் தான் போகிறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவருடைய பாதையில் ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.